வணக்கம் நண்பர்களே. இப்போது நான் தொடர்ச்சியாக இந்திய தத்துவ மரபை பற்றிய வகுப்புகளை நடத்தி வருகிறேன். அதில் குறிப்பாக இந்து மெய்ஞான மரபை பற்றிய வகுப்புகளை தொடர்ந்து நடத்தி வருகிறேன் 3 ஆண்டுகளாக. ஏறத்தாழ 30 வகுப்புகளுக்கு மேல் இதற்குள் நடந்துவிட்டன. 6 படிநிலைகளாக இந்த வகுப்புகள் இதற்குள் முடிந்துவிட்டன. இன்னும் பல வகுப்புகள் வரும். அண்மை காலமாக இந்த வகுப்புகளை ஆங்கிலத்திலும் நடத்த தொடங்கி இருக்கிறேன். ஆங்கில வகுப்பு ஒரு வகுப்பு முடிந்துள்ளது. மேலும் வகுப்புகள் நடக்கவிருக்கின்றன. இந்த ஆங்கில வகுப்பில் வந்த ஒரு நண்பர், அடிப்படையில் அவர் பீகார் மாநிலத்தை சார்ந்தவர். அவர் என்னிடம் கேட்டார், இதை நீங்கள் ஒரு நூலாக எழுதலாமே, இன்றைக்கு இத்தகைய நூல்கள் கிடைப்பது அரிதாக உள்ளது, இத்தகைய முழுமையான பார்வை கொண்ட நூல்களை ஏன் எழுதி ஆங்கிலத்திலே வெளியிடக்கூடாது? அதற்கு நான் சொன்னேன், ஒன்று தமிழிலேயே அந்த வகையான முழுமையான நூலை நான் இன்னும் எழுதவில்லை, ஆங்கிலத்தில் எழுதலாம். ஆனால் நூல்கள் வழியாக தத்துவத்தை கற்றுக்கொள்வதில் நிறைய சிக்கல்கள் இருக்கின்றன, பிரச்சனைகள் இருக்கின்றன. உதாரணமாக அந்த வகுப்பிலேயே அவர் ஒரு சந்தேகத்தை கேட்டார். அந்த சந்தேகம் பொதுவாக வகுப்பில் எழ நாங்கள் அனுமதிப்பதில்லை. ஏன்னால் தத்துவ வகுப்பின் நெறிகளில் ஒன்று தொடக்க நிலையில் எந்த ஐயமும் கேட்கக்கூடாது என்பது. என்ன காரணம்? அவையில் 50 பேர் இருக்கிறார்கள். 50 பேருக்கு 50 60 சந்தேகங்கள் வருகின்றன. அத்தனை சந்தேகத்தை அவர்கள் அங்கே எழுப்பி அதற்கெல்லாம் பதில் சொன்னால் முதல்ல அந்த ஆசிரியர் அந்த பதிலை சொல்ல முடியாது, அவ்வளவு பதிலை சொல்ல முடியாது. இன்னொன்று, ஒவ்வொருவருக்கும் 50 50 சந்தேகங்கள் பரிமாறப்பட்டு விடுகின்றன. 50 தத்துவ சந்தேகங்கள் ஒருவன் உயிரோடு இருக்க முடியுமா என்ன? அதுதான் முக்கியமான காரணம். இன்னொன்று, ஒருவர் தத்துவம் சார்ந்த ஒரு விஷயத்தை ஓரளவு தெளிவாக புரிந்து வைத்திருக்கிறார் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அவரிடம் நீங்கள் ஒரு சந்தேகத்தை கேட்டு அவரை மிக எளிதாக குழப்பி விட முடியும். அவர் தெரிந்தது தெரியாமல் ஆகிவிடும். ஏன்? ஏனென்றால் தத்துவம் என்பது கண்ணெதிரிலே உள்ள ஒரு திட்டமிட்டமான பொருள் அல்ல, அன்றாட வாழ்க்கை சார்ந்த ஒரு விஷயம் அல்ல, தெளிவாக வரையறை செய்யப்பட்ட ஒன்று கூட அல்ல. அது ஒரு அருவமான கருத்து தானே, ஒரு அருவமான சிந்தனை தானே. உங்க அன்றாடத்தை வைத்துக் கொண்டு அதை புரிந்து கொள்ள முடியாது, உங்களுக்கு தெரிந்ததை வைத்துக் கொண்டு அதை புரிந்து கொள்ள முடியாது. அப்போ நீங்க அதை கற்பனை செய்து ஊகித்து உங்களிடத்திலிருந்து ஒரு படி மேலெழுந்து சென்று அதை புரிந்து கொள்ள வேண்டும்.
அதுக்கு ஒரு பரத்தல் தேவைப்படுகிறது, ஒரு மேலெழல் தேவைப்படுகிறது. அது தேவைப்படும் இடத்தில் தான் ஒரு தத்துவ வகுப்பிலே முதல் நிலை மாணவன் வந்து அமர்ந்திருக்கிறான். அப்ப தத்துவம் சார்ந்த ஒரு கருத்தவன் காதிலே விழுந்த போது அவனுக்கு ஏராளமான சந்தேகங்கள் வரும். அது எப்படி, அது எப்படி, இது எப்படி, அது எல்லாத்தையும் அவன் கேட்க ஆரம்பித்தான் என்றால் பிறர் அந்த பரந்தல் நிழாமல் இவனுடன் தங்கி விடுவார்கள். ஒருவர் ஒரு கேள்வி கேட்டால் கூட அந்த அரங்கு கீழிறங்கும். இன்னொன்று, தத்துவம் சார்ந்த ஒரு குழப்பம், ஒரு கேள்வி இருக்கு, அது புனிதமானது, அது ஒரு மனிதனுக்குரியது. அப்படி ஒரு கேள்வி மனசுல வந்தா அது அப்படியே வச்சுக்கோ, அது மறந்து விடக்கூடாது, அது அணைந்து விடக்கூடாது. அந்த சுடரை அப்படி LIC அடையாளம் போல பொத்தி வைத்துக் கொள்ள வேண்டும், பொத்தி வைத்துக் கொள்ள வேண்டும். அது அடுத்தடுத்த வகுப்புகளிலே அதற்கான விடைகள் வந்து சில தத்துவங்கள் அடைந்து விடும். உங்களுக்கு 100 சந்தேகம் வந்தால் அதில் ஒரு சந்தேகம் கடைசி வரைக்கும் உங்கள் கூட வரும். அதுதான் உங்களை தத்துவ வழியாக இட்டு செல்லும் தேவதை அது. ஆகவே அதை இன்னொருத்தண்ட பகிர்ந்து விடக்கூடாது, அதை உடனடியாக விவாதித்து விடக்கூடாது, அதை உடனடியாக 4 பேர்கிட்ட பேசி அதை சீரழித்து விடக்கூடாது. அதை பேணிக் கொள்ள வேண்டும். உங்களுடைய தத்துவ சந்தேகங்கள் அனைத்தையும் உங்களோட வைத்துக் கொள்ள வேண்டும். அந்த சந்தேகங்கள் எல்லாவற்றையும் அந்த வகுப்புகள் வழியாக கொஞ்சம் கொஞ்சமாக தெளிவுபடுத்திக் கொண்டே முன்னால் செல்ல வேண்டும். இதுதான் எங்களுடைய வகுப்புகளிலே சந்தேகத்தை கேட்கக்கூடாது என்று சொல்வது. ஆனால் இந்த பிகாரி எப்படி அந்த கேள்வியை கேட்டு விட்டார்? அந்த வகுப்பில் அவரை கண்டித்தேன். ஆனால் அவர் ஒரு கேள்வி கேட்டார். இந்த தத்துவ வகுப்பில் நீங்கள் இச்சா என்று சொன்னீங்க, அதில் இச்சை பிறந்தது என்று பிரம்மத்தை பற்றி ரிக்வேதம் சொல்லும் வரியை சொன்னீர்கள். அந்த இச்சை என்பது ஷோப்பனவர் சொல்லக்கூடிய வில் தானா என்று கேட்டார். அப்ப நான் சொன்னேன், அது ஒரு மிக தவறான ஒப்பீடு. ஏன்? ஷோப்பனவர் ஒழுக்கத்தின் அறவியலின் நெறிகளை பற்றி பேசியவர். அவர் சொல்லக்கூடிய வில் என்பது தனி மனித உள்ளத்திற்குள் உறையும் ஒரு விழைவு, அதிகாரத்துக்கான விழைவு, நுகர்வுக்கான விழைவு, வாழ்வதற்கான விழைவு. அந்த விழைவு அதிகாரத்தால் எப்படி கட்டுப்படுத்தப்படுகிறது, அதை மீறி அது எப்படி செயல்படுகிறது என்பதை பற்றி மிக விரிவாக பேசினார். தன் வாழ்க்கையை பற்றி தானே முடிவெடுப்பதற்கான உரிமை அல்லது பொறுப்பு இருக்கு, அதையும் இல்லை என்று சொல்வார்கள் மேலே தத்துவத்திலே. அது வேறு. இங்கு பிரம்மத்தின் உள்ளத்தில் நீ பிரபஞ்சமாக ஆக வேண்டும் என்று தோன்றும் இச்சைக்கு வில் என்று பெயர் கிடையாது. இதே அதை ஒப்பிட்டுக் கொண்டிருந்தால் மிகப்பெரிய ஒரு பிழையான புரிதலுக்கு நீங்கள் சென்று விடுவீர்கள். அந்த வகுப்பிலே அந்த கேள்வி அவர் கேட்கிறார். உடனடியாக அதை மிக கடுமையாக கத்தரித்து அது வேறு இது வேறு என்று ஒருவன் சொல்கிறான், ஒரு ஆசிரியர் அங்கு நின்று சொல்கிறான். இதை ஒரு நூலில் உங்களுக்கு எதிர்பார்க்க முடியாது. இந்த இணைப்பை நீங்கள் நிகழ்த்தி கொண்டு பல ஆண்டுகள் பல நூல்களை படித்து விட்டீர்கள் என்றால் இது உறுதிப்பட்டு விடும், கெட்டிப்பட்டு விடும், முற்றின நோயாகிவிடும். பிறகு இதை களைய முடியாது. ஒரு நூலை கொண்டு ஏன் தத்துவத்தை கற்க முடியாது என்று சொல்கிறார்கள் என்றால் இதனால் தான். நூல் உங்களுக்கு சிந்தனைகளை அளிக்கிறது, சிந்திப்பதை அளிப்பதில்லை. அந்த நூலை நீங்கள் படித்து பார்க்கும்போது உங்களுக்கு சிந்தனைகள் வந்து கொண்டே இருக்கிறது. அந்த சிந்தனைகளை நீங்கள் எப்படி பெற்றுக் கொள்கிறீர்கள்? பெருமிடத்தில் எங்கு இருக்கிறீர்கள்? பெருமிடத்தில் ஏற்கனவே இருப்பவர் முன்னால் பல நூல்களை படித்த ஒருவர். அப்ப வரக்கூடிய புதிய நூலை அந்த பழைய நூலுடன் அவர் இணைத்துக் கொண்டே இருப்பார். அந்த பழைய நூல்களுடன் இணைத்து புது நூல்களுக்கு அவர் அர்த்தத்தை கொடுத்து கொண்டே இருப்பார். பெரும்பாலான தருணங்களில் மனிதர்கள் அர்த்தங்களை உருவாக்குவதில்லை, எக்ஸ்டெண்ட் செய்து கொள்கிறார். கை குழந்தையா இருக்கும்போது ஒன்று தெரியும், அதன் பிறகு தெரியக்கூடியதை கை குழந்தையாக தெரிந்தவனுடைய நீட்சியாக மாற்றுகிறார்கள். அப்படியே நீட்டி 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 கொண்டு வருகிறார். நீங்கள் இன்றைக்கு இனிமே கவனியுங்க, ஒரு புதிய கருத்தை ஒருவரிடம் சொன்னால் அவர் அவருக்கு ஏற்கனவே தெரிந்த ஒன்றுடன் அதை இணைத்துக் கொள்ள முயல்வதை நீங்கள் பார்க்கலாம். இதான் அது, இப்படித்தான் அது, கரெக்ட், இதுதான் அது, இப்ப புரியுது, இதுதான் அது. இதை பெரும்பாலான சொல்லுவாங்க. ஆனால் அது தத்துவத்தில் மிகப்பெரிய தவறு. ஏன்னா ஒரு புது கருத்து புது கருத்தே தான், ஏற்கனவே இருக்கிற கருத்தோட நீட்சி அல்ல. ஏற்கனவே உங்களுக்கு என்ன தெரியுமோ அதை கொண்டு மேற்கொண்டு தெரிவதை இணைத்துக் கொண்டு புரிந்து கொண்டீர்கள் என்றால் மிகப்பெரிய பிழையாற்றுவீர்கள். அப்போது ஒருவர் சொல்ல அது வேற இது வேறு. இன்னொன்று, நாம் மேலை கல்வி கற்றுக்கொண்டவர்கள். மேலை கல்விதான் நமக்கு பள்ளி கல்லூரிகளில் கிடைக்கிறது. அந்த கல்லூரி கல்வி வழியாக நமக்கு தெரிந்த விஷயத்தை இந்திய ஞானம் போன்றவற்றிற்கு எளிதாக போட்டு விடுவோம். குறிப்பாக ஆங்கிலத்தில் இந்திய ஞானத்தை கற்றுக் கொடுக்கும் போது ஆங்கில வார்த்தைகளை போட்டு தான் கற்றுக் கொடுப்போம். அந்த ஆங்கில வார்த்தை ஒன்றுக்கும் ஆங்கில சூழலிலே வேற அர்த்தம் இருக்கிறது, ஆங்கில தத்துவ சூழலிலே வேற அர்த்தம் இருக்கிறது. அந்த அர்த்தத்தை இதை கொண்டு ஏற்றினால் எல்லாமே தவறாக போய்விடும். அப்போது இந்த வித்தியாசத்தை ஒருவர் சொல்ல வேண்டியிருக்கிறது, இப்படி அல்ல என்று சொல்ல வேண்டியிருக்கிறது. இன்னொன்று, கலைச்சொற்கள், தத்துவத்தில் உள்ள கலைச்சொற்களே நுணுக்கமான வேறுபாட்டுடன் பயன்படுத்தப்படுகின்றன. உதாரணமாக தத்துவம் என்ற வார்த்தையை எடுத்துக்கொண்டால் இந்திய சிந்தனையில் மேலை கல்வி இங்கே வந்த பிறகு, பிலாசபி என்கிற கருத்து இங்கே வந்த பிறகு அதற்கு இணையான ஒரு சொல்லாக இங்கிருந்து தத்துவம் என்று சொல்லி அதற்கு கொடுத்தார்கள். தத்துவம் என்பது பிலாசபி என்ற அர்த்தத்திலே புழக்கத்தில் இருக்கிறது. ஆனால் இந்திய சிந்தனையில் அப்படி அல்ல. நீங்கள் பின்னால் போனால் தத்துவம் என்பது வேற வேற அர்த்தங்களில் பயன்படுத்தப்பட்டிருக்கு. ஒன்றின் இருத்தல் என்ற அர்த்தத்திலே தத்துவம் பயன்படுத்தப்படுகிறது, ஒரு கொள்கை என்ற அர்த்தத்திலும் தத்துவம் பயன்படுத்தப்படுகிறது. அதாவது தத்துவம் என்ற சொல்லை சாங்கியம் எப்படி பயன்படுத்துகிறது, வேதாந்தம் எப்படி பயன்படுத்துகிறது என்பது வேறுபட்டது. பொதுவாக நம்ம பயன்படுத்துவது முற்றிலும் வேறுபட்டது. இதையெல்லாம் தெளிவுபடுத்த வேண்டியது.
அதே போல நூல்களுக்கு ஒரு காலகட்டம் இருக்கிறது. டாக்டர் ராதாகிருஷ்ணனுடைய மாபெரும் நூல், இந்திய ஞானத்தை அறிமுகம் செய்யும் நூல், எழுதப்பட்ட ஏறத்தாழ 100 ஆண்டுகளை நெருங்கி கொண்டிருக்கக்கூடிய நூல் இந்திய தத்துவ ஞானம் என்கிற நூல்ல அவர் சாங்கிய தரிசனத்தை இந்தியாவின் ஆன்மீக தரிசனத்தில் ஒன்றாக கொண்டு சென்று வைக்கிறார். அன்றைக்கு பார்வை அது. அதன் பிறகு ஏராளமான ஆய்வுகள் வழியாக சாங்கியமே இரண்டாக இருந்தது. நிரீஸ்வர சாங்கியம் என்பது அதனுடைய அசல் வடிவம். அதில் இறை வடிவம் இல்லை, இறை நம்பிக்கை இல்லை, அது ஆன்மீகமானது அல்ல, அது ஒரு மெட்டீரியலிஸ்ட் பிலாசபி, அது ஒரு பிரத்யக்ஷவாத பிலாசபி, அது ஒரு இறை இலி கொள்கை. பிறகுதான் சேஸ்வர சாங்கியம் என்று ஒன்று வந்தது, இறை உள சாங்கியம் என்பது. அதுதான் இன்றைக்கு வேதாந்தத்தின் ஒரு பகுதியாக பயிலப்படுகிறது. இந்த வேறுபாடு உருவாகி வந்தது. ஆனால் டாக்டர் ராதாகிருஷ்ணன் புத்தகத்தை நீங்க அதை பார்க்க முடியாது. ஆனால் ஒருவர் டாக்டர் ராதாகிருஷ்ணன் நம்பி அந்த நூலை எடுத்து இன்றைக்கு படித்தால் இந்த தவறான புரிதலுக்கு சென்று விடுவார். அப்போ ஒரு புத்தகத்துடைய கால நிலையும் முக்கியமானது, எங்கே எந்த காலச்சூழலில் எழுதப்பட்டது. மூன்றாவதாக அவர் எந்த தத்துவ கோணத்தை சார்ந்தவர் என்பது முக்கியமானது. வைணவ கோணத்தில் எழுதப்பட்ட நூல் உண்டு, சைவ கோணத்தில் எழுதப்பட்ட நூல்கள் உண்டு, வேதாந்த கோணத்தில் எழுதப்பட்ட நூல்கள் தான் சமநிலையுடன் எழுதப்பட்டவை என்பது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. ஏனென்றால் வேதாந்தத்துக்கு தான் இந்த மாதிரி மத சார்பு கிடையாது, அது அனைத்து எல்லா மதங்களுக்கும் பொருத்தமானது, குறிப்பாக அத்வைத வேதாந்தம். விஷயத்துக்கு வருகிறேன். ஆக ஒரு ஆசிரியரிடமிருந்து கற்றுக்கொள்ளும் போது தொடக்கத்திலேயே எல்லா பிழைகளும் களையப்படுகின்றன, அல்லது பிழையை களைபவர் தான் ஆசிரியர். அதே போல உங்களுக்கு எவ்வளவு வேண்டும் என்பது ஆசிரியர் தான் தீர்மானிக்கணும். உங்களுக்கு எவ்வளவு அளிக்கப்பட வேண்டும் என்பது இது ரொம்ப முக்கியமானது. இது பலர் புரிந்து கொண்டிருக்க மாட்டீர்கள். உங்களுடைய அறிவுத்திறன் நீங்கள் மிகையாக கற்பனை செய்வீர்கள். ஒரு பெரிய புத்தகத்தை எடுத்துக்கொண்டு என்னால் படித்து விட முடியும் என்று நினைப்பீர்கள். ஆனால் அந்த நிலையில் அந்த நூலை படிப்பது உங்களுக்கு தீங்கு விளைவிக்கும். ஒரு அறிமுக நூல் தான் உங்களுக்கு தேவை. அதன் வழியா நீங்கள் உழன்று உழன்று ஒரு சித்திரத்தை உருவாக்கி கொண்ட பிறகு, தயாரான பிறகுதான் அடுத்த பெரிய நூலை படிக்க வேண்டும். ஒரு பால் நினைந்துண்டு தாய் என்று நம்ம மரபு சொல்கிறது ஆசிரியரை பற்றி. குழந்தைக்கு பால் ஊட்டக்கூடிய தாயுடைய பாலில் இருக்கக்கூடிய கொழுப்பின் அடர்த்தி என்பது குழந்தையின் செரிமான சக்தியை ஒட்டித்தான் அமையும். குழந்தை நல்ல பசியோடு நல்லா குடிச்சதுன்னா அந்த பால் ரொம்ப கெட்டியாக கொழுப்புடன் இருக்கும். குழந்தை மென்மையாக கொஞ்சமாக குடித்தது என்றால் அந்த பாலில் கொழுப்பு குறைவா இருக்கும். அதனுடைய செரிமான சக்தி தான் பாலின் அளவை தீர்மானிக்கிறது. ஆசிரியர் மாணவனை பார்த்து கொண்டிருக்கிறார், மாணவனை மதிப்பிட்டுக் கொண்டிருக்கிறார், மாணவனை ஒரு இடத்துல வைத்திருக்கிறார். அதன் அடிப்படையில் அவர் ஒரு புத்தகத்தை கொடுக்கிறார், ஒரு ஞானத்தை கொடுக்கிறார். அவ்வாறு நீங்கள் புத்தகத்தை எடுத்தீங்களா, அது அனைவருக்குமான புத்தகம். ஒரு பேரறிஞருக்கு எழுதப்பட்ட புத்தகத்தை ஒரு சாமானிய வாசகன் சட்டென்று வாசித்து விட முடியும். முற்றிலும் தவறாக புரிந்து கொள்வதற்கான வாய்ப்புகள் மிக அதிகம். பல சமயம் அப்படித்தான் நடக்கும்.
ஆக இது ஒரு பெரிய சிக்கல். நீங்க ஒரு அளவு உங்களுக்கு இருக்கிறது, இப்போதைக்கு இவ்வளவு அளவு. நல்ல ஆசிரியன் ஒரு குறிப்பிட்ட தத்துவத்தை அளித்த பிறகு ஒரு இடைவெளியை அளிப்பான். உழலட்டும் கொஞ்சம், இதை பற்றி கொஞ்சம் யோசிக்கட்டும், திரும்பி வரட்டும், அடுத்த டோஸ் அளிக்கப்படும். ஒரு மருந்து மிக கம்மியா அளிக்கப்பட்டு அதன் டோஸ் கூட்டிக் கொண்டே செல்வது போல இதுவும் ஒரு ஆசிரியருடான உறவு வழியா தத்துவம் கற்பிக்கப்படும் போது மட்டும்தான் சாத்தியமே ஒழிய, நீங்கள் எண்ணுவது போல ஒரு புத்தகத்தை எடுத்து வைத்துக் கொண்டு படித்து அதை பெற்றுவிட முடியாது. புத்தகத்தை வைத்துக் கொண்டு நீங்கள் படிக்கும்போது என்ன நிகழ்கிறது என்றால், வார்த்தைகள் இருக்கின்றன, அந்த வார்த்தைகளை விளக்குவதற்கு அங்கு யாரும் இல்லை. ஆகவே அந்த வார்த்தைகளை நீங்கள் உங்களுக்கு தெரிந்த அர்த்தத்தை கொடுத்து கொண்டே இருக்கிறீர்கள். புத்தகத்தை நீங்கள் உங்களை நோக்கி இழுக்கிறீர்கள், ஆசிரியர் உங்களை அவரை நோக்கி இழுக்கிறார். இந்த வேறுபாடு மிக முக்கியமானது. வகுப்புக்கும் வாசிப்புக்குமான வேறுபாடு. நீங்க புத்தகத்தை உங்களை நோக்கி இழுக்கிறீங்க, அதை டைஜஸ்ட் பண்ண முயற்சி பண்றீங்க. ஏற்கனவே இருக்கக்கூடிய சீரண உறுப்புகளை கொண்டு அதை கவ்வி உறிஞ்சி எடுக்க நினைக்கிறீங்க. ஆக உங்களுக்கு ஏற்கனவே என்ன தெரிந்தோ, உங்களுக்கு இந்த நிலைப்பாடு இருக்குல்ல, அதுதான் அந்த புத்தகம் வந்து சேரும். உங்களை அந்த புத்தகம் பெருசாக மாற்றாது. ஆனா ஆசிரியர் உங்களை அவரை நோக்கி இழுக்கிறார். நீங்க அதுக்கு எதிர்ப்பு கொடுப்பீங்க. உங்களுடைய அறிவுத்திறன் உண்மையில ஆசிரியருக்கு எதிராக இருக்கும். அதான் சந்தேகம் சந்தேகமா வர்றது. ஆனா கொஞ்சம் கொஞ்சமா நீங்கள் ஆசிரியர் நோக்கி சென்று கொண்டே இருப்பீர்கள். அது உங்களுடைய வளர்ச்சியாகும். நூல் சார்ந்து அந்த வளர்ச்சி வராது. ஆகவேதான் நூல்கள் உதவியில் செய்யாது என்று சொல்கிறோம். கடைசியாக இன்னொன்று, நீங்க அந்த வார்த்தையில கொடுக்கக்கூடிய அர்த்தம் சரிதான் என்று எவர் சொல்வது? தத்துவ நூல்களை படிப்பதில் நான் பல சமயம் கவனித்திருக்கிறேன். குறிப்பாக கொஞ்சம் சிக்கலான தத்துவ நூல்களை வெறும் நூல்களை கொண்டே படிப்பவர்கள் பெரும்பாலும் கற்பனை தான் செய்கிறார். கற்பனை தான் தத்துவம் நினைத்துக் கொண்டிருக்கிறார். அவர்கள் செய்த கற்பனை எல்லாம் உண்மை என்று நம்புகிறார்கள். ஏன்னா அது அவர்களே செய்த கற்பனை. நானே ஒரு விஷயத்தை செய்தால் அது எனக்கு ரொம்ப பிரியமானது. ஒரு பொம்மையை ஒரு குழந்தை தானே செய்து விட்டார் என்றால் எந்த பெரிய விலை கூட்டுற பொம்மையை விட அந்த பொம்மையை தான் முக்கியமான நினைக்கும். அதுபோலதான் மனிதன் தானே உருவாக்கி கொண்ட கருத்து அவனுக்கு ரொம்ப முக்கியமானது. அவை அவன் கற்பனை செய்து கொண்ட கருத்து உண்மை என்று நம்பி அதில் சார்ந்து பல ஆண்டுகள், 20-30 ஆண்டுகள் வாழ்ந்து விடுவார். அது பிறகு எங்கோ ஒரு முக்கிய மெய்யான தத்துவ விவாத சபையில் போகும்போது அவர் சொல்வதெல்லாம் அபத்தமா இருக்கானா அதை மாற்ற முடியாது. இது இன்னொரு பெரிய சிக்கல் தத்துவ கல்வியில. அதாவது நீங்க கற்பனை செய்து கொண்டு அதை ஞானம் என்று நினைத்துக் கொண்டிருப்பீர்கள். கற்பனை அல்ல, இது இது இப்படித்தான் என்று சொல்வதற்கு யாரோ அங்க வேண்டியிருக்கு. தத்துவத்தை கற்பதில் இப்படி எவ்வளவோ இடர்கள் இருக்கின்றன, நுணுக்கமான இடர்கள். அவை கலை சொற்களை அவை கேட்ட உடனே வேறொன்றாக கற்பனை செய்து கொள்வது, சரியான அர்த்தத்தை அளிக்காமல் இருப்பது, கலை சொற்களுக்கு உங்களுக்கு ஏற்கனவே தெரிந்த அர்த்தத்தை நீங்கள் அளிப்பது, ஒரு விஷயத்தை கற்றுக்கொண்டிருக்கும் போதே அந்த விஷயத்துடன் விவாதித்துக் கொண்டிருப்பது ஒரு பெரிய தவறு. தத்துவத்தில் அது மிக முக்கியமான தவறு. ஒரு தரப்பு உங்களுக்கு வரும் என்றால் அதை முழுக்க கவனிக்க தான் நீங்க செய்யணும். அப்ப ஆர்கியூ பண்ணக்கூடாது. ஆனா நாம் படிக்கும்போது கூட ஆர்கியூ பண்ணிட்டே இருப்போம், அது எப்படி, அது எப்படி, அது எப்படி. ஒரு ஆசிரியர் முன்னால் இருக்கும்போது அப்படி நிகழாது. அந்த விவாதத்தை அவர் விட மாட்டார். உங்களை முழுமையா அந்த கருத்துக்குள்ள கொண்டு வரும். நீங்க ஒரு புத்தகத்தை படிக்கும்போது எதிர்த்து வாதிக்க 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 உண்மையில பாதி அந்த புத்தகம் பாதி உங்களை எதிர்ப்புமா தான் அந்த புத்தகம் உங்கள்கிட்ட வரும். அதுவும் உங்களுடைய தவறான புரிதலுக்கு வழிவகுக்கும். அது பிறகு நம்முடைய சூழல் உருவாக்கக்கூடிய பிழையான நம்பிக்கைகள். நம்முடைய சூழலிலிருந்து தத்துவம்னா ஒரு வகையான செமி ஸ்பிரிச்சுவல் டாக் என்று நினைத்து வைத்திருக்கிறார். செர்மன்ஸ் இருக்கு, அதை தத்துவம் நினைச்சு வச்சிருப்பாங்க. ஓஷோ அல்லது ஜேகே உடையது தத்துவம் கிடையாது. அவர்கள் இருவரும் தத்துவ ஞானிகளும் கிடையாது. அவர்கள் செர்மன்ஸ் அளிக்கக்கூடியவர். அந்த செர்மன்ஸ் தத்துவத்துக்குள்ள வரவே வர தத்துவம் என்பது வகுப்பாக தான் கற்றுக் கொடுக்கப்பட வேண்டும். தெளிவான கலை சொற்களுடன், தெளிவான தர்க்கத்துடன், தெளிவான கட்டமைப்புடன் தான் தர்க்கத்தை கற்றுக்கொள்ள முடியும். நான் கவனிக்கிறது ஒன்று உண்டு. ஓஷோ அல்லது ஜெய கிருஷ்ணமூர்த்தியுடைய மரபிலிருந்து சரியான ஒரு தத்துவத்துக்கு வருபவர் அதிர்ச்சி அடைகிறார். அவர் ஒரு வகையான சியூடோ போய்ட்ரி, ஒரு சியூடோ மிஸ்டிசிசம், அதாவது ஒரு வகையான கவித்துவம், ஒரு வகையான ஆன்மீகத்தை அவர் பழகி இருக்கிறார். அது ஒரு மாதிரி உள்ள கிளர்ச்சி அடையக்கூடிய ஒரு விவாதமாக அது அமைகிறது. அது அவர் கேட்க கேட்க அவருக்கு ஒரு விதமான பரவசம் ஏற்படுகிறது, ஒரு தன்னம்பிக்கை ஏற்படுகிறது. தான் ஒரு ஸ்பிரிச்சுவல் பர்சன், தான் ஒரு போய்டிக் பர்சன் அவர் நினைக்கிறார், தான் ஒரு ஆள் என்று நினைக்கிறார். அதை கேட்க கேட்க தான் தகுதி அடைந்து கொண்டே வருகிறார் நினைப்பு. ஆனா தத்துவத்துக்கு வந்த உடனே இது ரொம்ப திட்டவட்டமாகவும் தெளிவாகவும் இருக்கிறது. இது ஒவ்வொரு தரப்புக்கும் மாற்று தரப்பு உண்டு என்பதும் அவருக்கு அதிர்ச்சி அடைய செய்கிறது. செர்மன்ஸ் வந்து எப்போதும் ஒற்றைப்படையானது. ஒரு ஆசிரியர் சொல்ல நீங்க கேட்டுட்டு இருக்கீங்க. ஆனா தத்துவத்துல அப்படி இல்லை. தத்துவத்துல வேதாந்தம் என்பது ஒரு உச்சம் என்றால் அதற்கு இணையான ஒரு படி கூட கம்மி இல்லாத உச்சம் தான் சாங்கியம். இது ஆன்மீகவாதம் என்றால் அது ஜடவாதம் அல்லது உலகியல் வாதம். அது இணையா நிற்கும். மறுக்கப்படாத ஒரு கருத்து கூட தத்துவத்தில் இருக்காது. எல்லா கருத்தும் மறுக்கப்படக்கூடிய ஒரு வெளி என்பது அவருக்கு ஒரு பதற்றத்தை உருவாக்கும். அவர் கேட்ட அந்த செர்மன்ஸ்ல இருக்கக்கூடிய உள்ள கிளர்ச்சி ஊட்டும் தன்மை இதிலே கிடையாது. இது வெறும் ரேஷனலா இருக்கு, ரொம்ப தர்க்கபூர்வமா இருக்கு, மூளை என்னவோ பண்ணுது என்று சொல்லுவாங்க. திருப்பி அங்க போயிடுவாங்க நிறைய பேர். ஆனா தத்துவத்தை கற்பதற்கு ஒரு ஆசிரியர் இருந்தார் என்றால் அந்த மாயையிலிருந்து அவன் வெளியே எடுத்து இதுதான் தத்துவம், இதுதான் மெய்யான தத்துவம் என்று சொல்ல முடியும். அல்லது இந்த செர்மன்ஸ் கேட்டு பழகினவங்க தத்துவ நூல்களை படித்தால் என்ன செய்வார்கள் என்றால் தத்துவத்தையும் அதே மாதிரி படிப்பாங்க. தத்துவ நூல்களை அப்படி படிக்கும்போது என்ன ஆகும்னா குட்டி குட்டி மேற்கோளாக எடுத்துக்கிடுவாங்க. ஒரு ஒட்டுமொத்த சிஸ்டமாக கற்றுக்கொள்ள மாட்டாங்க. தர்க்க ஒழுங்கு அமைப்பு இல்லாம குட்டி குட்டி மேற்கோளாக பேராகிராப்ஸா எடுத்து அதை நோட்புக்கில் எழுதி வச்சுக்கிட்டு கபிலர் இப்படி சொன்னார், சங்கரர் அப்படி சொன்னார், என்று எடுத்துக்கொள்வாங்க. இது ஒரு பெரிய பிளண்டர். இதை நிறைய பேர் பண்ணிட்டு இருக்கிறாங்க. குறிப்பாக இந்த நவீன குருக்களுடைய மாணவர்களாக வரக்கூடியவர்கள் தத்துவத்தை கற்கும்போது இந்த இடர்களை எல்லாம் செய்து கொண்டிருக்கிறார். இதற்காகத்தான் தத்துவத்தை நூல்கள் வழியாக கற்காதீர்கள் என்று நான் சொல்றேன். நூல்கள் எதற்பா எதற்கு உதவும்? நூல்கள் உதவும் ஒரு உடைவை, ஒரு அறிமுகத்தை உருவாக்குவதற்கு உதவும். உதாரணமாக நான் இந்து ஞான மரபு அடிப்படை கேள்விகள் என்று ஒரு புத்தகம் எழுதியிருக்கேன். சின்ன புத்தகம். இந்த புத்தகத்தை ஒருவர் படித்தார் என்றால் அவருக்கு இந்து மதம் பற்றி இருக்கக்கூடிய ஒரு வழக்கமான பார்வை உடையும். தமிழ் சூழல இந்து மதம் சார்ந்து ரெண்டு வகையான பார்வைகள் இருக்கு. இந்து மரபு சார்ந்து ரெண்டு வகையான பார்வைகள் இருக்கு. ஒன்று, தமிழ்நாட்டுடைய பொதுவான அரசியல் களம் என்பது இந்து எதிர்ப்பு தன்மை கொண்டது. ஒட்டுமொத்தமாக இந்து மதம் என்பது, இந்து மரபு என்பதும் சாதியை நிலைநிறுத்தக்கூடியது, சுரண்டலை நிலைநிறுத்தக்கூடியது என்று ஒரு சித்திரம் இருக்கும். இது ஒரு பெரிய வேடிக்கை. தமிழகத்தில் இருக்கிற மக்கள் மிக பெரும்பாலானவர்கள் இந்துக்கள், இந்து நம்பிக்கை கொண்டவர்கள், இந்துக்களுக்கு வாழக்கூடியவர்கள் 90% பேர். ஆனா அவர்களே இந்து மதம் ஒரு சுரண்டல் அமைப்பு, சாதியத்தை நம்பக்கூடிய அமைப்பு என்று அவர்களும் நம்பிட்டு இருப்பாங்க, அதை சொல்லிட்டு இருப்பாங்க. இது ஒரு பெரிய வேடிக்கை. இந்த அரசியல் சார்ந்த ஒரு எதிர்நிலைக்குள் தான் ஒரு சராசரி இளைஞன் உள்ள வருகிறான். ஒரு 10 ஆண்டுகள் 15 ஆண்டுகள் அதுக்குள்ள அவர் உழல்வார். ஒரு கட்டத்தில் இது வெறும் அதிகார அரசியல் தான், இதுல ஒன்றும் தத்துவார்த்தமான சாரம் ஒன்றும் இல்லை, இதை வைத்துக்கொண்டு வாழ்க்கையோ மனிதனையோ பிரபஞ்சத்தையோ புரிந்து கொள்ள முடியாது என்று அவனுக்கு தெரியும் போது, அனுபவங்கள் வழியாக முதிரும் போது அவர் அப்படியே ஒரு you turn அடித்து ஆன்மீகத்துக்கு போவார். அங்க போனா இந்த அரசியல் எளிமைப்படுத்தும் கும்பலை விட மடத்தனமான இன்னொரு கும்பல் அங்கே உட்கார்ந்து அவர்கள் மூட நம்பிக்கையை, அசட்டு நம்பிக்கையை மட்டும் அங்க அளிப்பாங்க. மதத்திலிருந்து கொஞ்சம் கூட சிந்தனை வராது. இதை நம்பு அப்படிம்பாங்க, அது தவிர எதுவுமே இருக்காது. ஜோசியம், பரிகாரம், கோயில் கோயிலா போறது, தொன்மங்கள், ஆளுமைகளை பற்றின மிகையான சித்திரங்கள், ஒரு மிகையான தழுதழுப்பு, நெகிழ்வு, அது அங்க இருக்கும். சிந்திக்கக்கூடிய சிலருக்கு இது ரெண்டுலையுமே இடம் இல்லாம இருக்கும். அங்க போனா இது என்ன சலபலான்னு இருக்கு, சேறு மாதிரி இருக்கு இந்த சென்டிமெண்ட்ஸ், அது வந்து அங்க முடியாது. இங்க வந்தா ஒரு சல்லிசான 10 பைசா பிரயோஜனம் இல்லாத லாஜிக் தான் இருக்கு, அதுவும் செல்லுபடியாக. இவர்களுக்காகத்தான் நாம் தத்துவ வகுப்புகளை நடத்துகிறோம். இவர்கள் இந்த புத்தகத்தை எடுத்து படித்தார்கள் என்றால், இந்து ஞான சில அடிப்படை கேள்வி என்ற புத்தகத்தை படித்தார்கள் என்றால் அவர்களுக்கு ஒரு தெளிவு வருகிறது. ஆக இந்திய மரபிலே, இந்து ஞான மரபிலே இன்னென்ன விஷயங்கள் உள்ளன, ஏன் ஆமாம், இன்னென்ன தீய விஷயங்கள் உள்ளன, இன்னென்ன மூடநம்பிக்கைகளும் உள்ளன, இன்னென்ன ஞானம் உள்ளது, இந்த ஆச்சாரம் உள்ளது, அந்த தெளிவு வருகிறது. எதை படிக்க வேண்டும், எங்கு படிக்க வேண்டும் என்ற தொடக்கம் அவருக்கு வரும்.
அப்படிப்பட்ட அறிமுக நூல்களை தமிழில் ஒரு 6-7 நூல்களை நான் எழுதியிருக்கிறேன். அந்த அறிமுக நூல்கள் உதவியான. அதன் பிறகு ஒரு முறையான வகுப்பினூடாக தீவிரமாக கற்று முன் செல்வதுதான் அவசியமானது. அதற்காகத்தான் ஒட்டுமொத்த வகுப்பையும் ஒரு நூலாக எழுதி வைத்து விட்டு போவதில் எனக்கு ஒரு பெரும் தயக்கம் இருக்கு. சரி, அப்படி என்றால் குரு நித்யா, நடராஜகுரு போன்றவர்கள் நூல்களை எழுதவில்லையா? எழுதியிருக்கிறார்கள். ஆனால் அவர் வகுப்புக்கான பாட நூல்களை, இந்த நூலையே, இந்த இந்து ஞானம் ஒரு அறிமுகம்ங்கிற நூலையே ஒரு எளிமையான பாடநூலாக எடுத்துக்கொள்ளலாம். இப்ப நடராஜகுரு பகவத்கீதைக்கு ஒரு உரை எழுதியிருக்கிறார். அது அவர் நடத்திய ஒரு வகுப்பு, பல ஆண்டுகள் அவர் தொடர்ச்சியாக நடத்திய ஒரு வகுப்பு. குரு நித்ய சைதன்ய யதி உபனிஷத்துகளுக்கு, குறிப்பா பிரகதாரண்ய உபனிஷத்துக்கு பெரிய உரை எழுதியிருக்கிறார். அவர் ஏறத்தாழ 6 ஆண்டுகள் நடத்திய வகுப்பு. அவருடைய கூடவே இருந்து பயில் மாணவர்களுக்கு அவர் நடத்திய வகுப்பு. அத்தகைய மாணவர்கள் வேறு குருகுலங்களில் இருந்தார்கள் என்றால் அவர்களுக்கு அது உதவும். அதாவது இந்தியா முழுக்க முறையாக குருகுலங்களுக்கு சென்று பல ஆண்டுகளை செலவிட்டு தத்துவங்களை கற்கக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். அவர்களுக்கான நூல்கள். அந்த நூல்களை எந்த குருகுலத்துக்கும் செல்லாமல், எந்த ஆசிரியரிடம் தொடர்பு இல்லாமல் வீட்டில் உட்கார்ந்து கொண்டு நாவல் படிப்பது போல படிக்கிற ஒருவருக்கு அது நூல் எந்த வகையிலும் பயன்படாது, தீமையை விளைவிக்கவும் கூடும். ஆகவேதான் வகுப்புகள் வழியாக மட்டுமே சரியான தத்துவ கல்வி உருவாக முடியும் என்று நாங்கள் சொல்கிறோம். ஆகவேதான் தத்துவ வகுப்புகளை தொடர்ச்சியாக இத்தனை செலவுடன், இத்தனை பிரச்சாரத்துடன் தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கிறோம். ஒரு நூலாக எழுதி அதை எல்லாருக்கும் பகிர்ந்து அளிப்பதில் எங்களுக்கு ஒன்று தடை இல்லை, அந்த வழி எங்களுக்கு தெரியாமலும் இல்லை. ஒரு வகுப்பு இங்கே நடக்க வேண்டும், அதற்கு சிலரேனும் வர வேண்டும், அதற்கு ஒரு வாய்ப்பு இங்கு திறந்திருக்க வேண்டும் என்பது மட்டும்தான் எங்களுடைய எண்ணமாக இருக்கு. உங்களுக்கு ஆர்வம் இருந்தால் நாங்கள் நடத்தும் தத்துவ வகுப்புகளுக்கு நீங்கள் வரலாம். நன்றி.